வணக்கம் உறவுகளே. இன்னைக்கு காலையில இங்க பாருங்க சமையல் பார்ப்போம். இன்னைக்கு ஃபுல் விலாக் பார்ப்போம். இன்னைக்கு ஸ்பெஷல் என்னன்னா, நம்ம கமெண்ட்ல கேட்டிருந்தாங்க, 2 தடவை கேட்டிருந்தாங்க, தட்டைப்பயிர் புளிக்குழம்பு வைக்க சொல்லி எப்படின்னு ரெசிபி போடுங்கம்மா அப்படின்னாங்க. இன்னைக்கு தட்டைப்பயிர் புளிக்குழம்பு தான் வைக்க போறேன். இன்னும் விடியல, மணி கரெக்டாக 5:30 ஆகுது. எந்திரிச்சு நான் பல்லெல்லாம் விளக்கிட்டு வந்து கீரையை நறுக்கிட்டு இருக்கேன். அப்பா வெப்பா இவ்வளோ லேட்டாக வந்து வீடியோ எடுக்க வந்திருக்காங்க. கீழே கால் வலிக்குன்னு கீழே உட்காந்துட்டேன். அங்கே நின்றுட்டு இவ்வளோ கீரையை நறுக்க முடியல, அதனால உட்காந்துட்டேன். நிறைய இருக்கு கீரை.
தண்டுக்கீரை வந்து 2 கட்டு வாங்கினேன். காவியா நல்லா சாப்பிடுவாள்ல கீரை,
நிறைய இருக்கு. சரி, வீடியோ வந்து கடைசி வரைக்கும் பாருங்க. இன்னைக்கு தட்டைப்பயிர் புளிக்குழம்பு, அப்புறம் நம்மளுடைய ஃபன் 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 பண்ணி விளையாடுறதும் வீடியோல வரும். ஓகேவா? தவறாம தொடர்ந்து பாருங்க. அடுத்து என்ன நடக்குன்னு பார்ப்போம். இப்போ தட்டைப்பயிர் புளிக்குழம்புக்கு தேவையானது முதல்ல என்னதுன்னு பார்த்துருவோமா?
முதல்ல இங்க பாருங்க, நீங்க சொல்லுங்க.
நான் இங்க அங்க பார்த்தோம்னா கையில் நறுக்கிடுவேன்.
சரி,
தட்டைப்பயிர் புளிக்குழம்புக்கு தேவையானது என்னதெல்லாம் பார்த்துருவோமா?
ம்
தட்டைப்பயிர், அதுக்கு முதல்ல வந்து தட்டைப்பயிரை நல்லா ஒரு 2-3 மணி நேரம் ஊற வச்சு
ம்
குக்கர்ல ஒரு விசில் 2 விசில் விட்டு அவிச்சு எடுத்து வச்சுக்கோங்க.
நல்லா அவிச்சாச்சு.
சரியா?
ம். ஏய், பால் பொங்குது.
இந்த அதெல்லாம் விட்டுட்டு அது கரெக்டா இருக்கும், ஃபிங்கர் டிப்ஸ்ல இருக்கும்.
சரி,
இப்ப தேவையான பொருள் என்னன்னு பார்த்துருவோமா? ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயம், அதுல கடுகு இந்த ஒன்னா சேர்ந்துருச்சு, அதுவும் கொஞ்சமா கடுகு. இது வந்து எங்க 3 பேருக்கு உண்டான குழம்புக்கு சொல்றேன். நாங்க 3 பேர் தான் சாப்பிடுவோம், அதுக்கு உண்டான குழம்புக்கு சொல்றேன். ஒரு 1/2 ஸ்பூன் மிளகு, 1 ஸ்பூன் சீரகம், ஒரு 3/4 ஸ்பூனு கடலைப்பருப்பு. சரியா? அப்புறம் ஒரு 2 ஸ்பூனு மல்லிப்பொடி, ஒரு ஸ்பூனு வத்தப்பொடி. இதுதான் வந்து நமக்கு மசாலாக்கு தேவை.
காய் ஏ அப்பா எவ்வளவு காய் இருக்கு?
போதும், நம்ம 3 பேர் தானே. அதனால இதுல வந்து தேங்காய் சேர்க்கணும்னா தேங்காய் சேர்த்துக்கலாம். நான் இன்னைக்கு தேங்காய் சேர்க்கல, தேங்காவும் புளியும் நான் சேர்க்கல.
தேங்காய் சேர்க்காம தான் டேஸ்டா இருக்கும்.
உங்களுக்கு வேணும்னா நீங்க நல்லா இந்த ஒரு இவ்வளவு சைஸ்ல கொஞ்சமா தேங்காய் வந்து குட்டி குட்டியா நறுக்கி இது கூட சேர்த்து வதக்கணும். சரியா? அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா ஒரு நல்ல ஒரு 2 வெங்காயம், பெரிய தக்காளி ஒண்ணு நறுக்கி வச்சிருக்கேன். இது எதுக்குன்னா இது கூட வதக்கி அரைக்க போறேன். நான் வந்து புளி சேர்க்கல, அதனால கூட ஒரு தக்காளி எடுத்திருக்கேன். நீங்க புளி ஒரு எலுமிச்சை அளவு புளி எடுத்தீங்க அப்படின்னா தக்காளியை குறைச்சிருங்க. இது மட்டும் போதும். சரியா?
சாயா ரெடி ஆயிடுச்சா?
ரெடி ஆயிட்டு. அப்புறம் ஒரு பெரிய வெங்காயம், இதையும் கட் பண்ணணும். வெங்காயம், தக்காளி, இந்த மசாலா எல்லாத்தையும் நல்லா வதக்கி தனித்தனியா இப்ப வதக்கும் போது அப்படியே காமிக்கிறவாங்க. வதக்கிட்டு மிக்சியில போட்டு அரைச்சி நம்ம குழம்பு கூட்டி குழம்பு இது பண்ணி வச்சிட வேண்டியதான். வாங்க, என்ன எப்படி குழம்பு வைக்கிறேன்னு பார்ப்போம்.
சரி, ஒரு டவுட்டு. இந்த நேத்து உங்க டாடி காதை காதை கடிச்சீங்களே, என்ன ரகசியம்?
காதை கடிக்கல. காதை எப்படி கடிக்க முடியும்?
வந்திருந்தாலே ஏதோ கடிச்சு கடிச்சு பேசுனீங்களே.
வந்தாங்க, வந்து அவங்க ஃப்ரெண்டோட இங்க ஏதோ ஒரு பக்கத்து ஊர்ல ஏதோ ஒரு வேலையா வந்தாங்களாம்.
அப்போ சரிங்க மகா வீட்டுக்கு போயிட்டு போயிடுவோம் அப்படின்னு வந்தாங்க.
ம்.
சாப்பிடலாம் இல்ல, கடையில சாப்பிட்டு வந்துட்டாங்க வரையில.
ம்.
டீ மட்டும் போட்டு கொடுத்தேன். ரெண்டு பேரும் டீ குடிச்சாங்க.
ம்.
அப்புறம் கொஞ்ச நேரம் இருந்து பேசிட்டு இருந்துட்டு கிளம்பி போயிட்டாங்க.
சரி சரி.
வேற என்ன, அவங்க ஃப்ரெண்டு கூட வந்ததுனால வந்துட்டு உடனே போயிட்டாங்க. இல்லைன்னா இருந்து மறுநாள் தான் போவாங்க.
ஓ, அதனாலதான் சாப்பிடல, அங்க சாப்பிட்டாங்கன்னா கடையில.
ஆமா, அவங்க ஃப்ரெண்டு கூட ஒரு வேலையா வந்திருக்காங்க.
ம்.
அவங்க கடையில சாப்பாடு வாங்கி கொடுத்துருக்காங்களாம்.
சரி சரி.
இப்போ ஒரு அடுப்புல ஒரு சட்டியை இது சூடு பண்ணிட்டு அதுல ஒரு அரை டீஸ்பூன் எண்ணெய் ஊத்துங்க போதும், ரொம்ப எல்லாம் வேண்டாம்.
நல்லெண்ணெய் தானா?
ஆமா, இதுல முதல்ல இந்த கடலை பருப்பு மட்டும் தனியா வறுத்துக்கிடுவோம். என்ன வறுத்துட்டு இது எல்லாமே ஒன் பை ஒன் இந்த எல்லாமே வறுக்கணும். வறுத்துட்டு அதுக்கப்புறம் வெங்காயம் தக்காளி வதக்கணும். இப்போ அந்த சீரகம் மிளகு எல்லாத்தையும் போட்டுட்டேன். இப்போ ஒரு சின்ன வெங்காயம், பெரிய வெங்காயமா இருந்தா ஒரு அரை வெங்காயம் போடுங்க போதும். இது வந்து குழம்புக்கு வச்சுக்கிறோம். இந்த வெங்காயம் நல்லா வதங்கி வரணும். இது ஏன் இப்படி தனித்தனியா வறுக்கிறேன் அப்படின்னா, நீங்க மசால் பொடியில ஏற்கனவே கேட்டிருந்தீங்க. மசால் பொடியில அந்த பொருட்களை சேர்க்க மாட்டேன். இந்த மாதிரி குழம்பு வைக்கும்போது தனியா வதக்கி அரைச்சி சேர்த்துக்குவோம், அதுக்காண்டி. இப்போ மல்லிப்பொடி வத்தல் பொடி இதுல மிக்ஸ் பண்ணிடணும். மிக்ஸ் பண்ணிட்டு நல்லா வதக்கி விட்டுருங்க.
இதை நல்லா வதக்கிட்டு பிறகு ஆற வச்சுட்டு மிக்சியில
இதை நல்லா வதங்கினதுக்கு அப்புறம் ஆற வச்சு மிக்சியில அரைச்சிட்டு நம்ம குழம்ப ரெடி பண்ணிட வேண்டியதான். அவ்வளவுதான்.
நல்லா 2-3 நாளைக்கு வச்சாலும் நல்லா ருசியா இருக்குமா குழம்பு, டேஸ்டா இருக்கும்.
ஆமா, அது புளிக்குழம்பு எப்பவுமே மறுநாள் தான் நல்லா இருக்கும்.
என்ன நல்லா இருக்கும்.
நான் இன்னைக்கு வந்து கம்மியா தான் வச்சிருக்கேன், மிச்சம் வர மாதிரிலாம் வைக்கல.
ம்.
இதுல காய் நறுக்கி வச்சிருக்கேன். கத்திரிக்காய், சீன அவரைக்காய் போட்டா நல்லா இருக்கும் புளிக்குழம்புக்கு. இன்னும் வாழைக்காய் போட்ட வாழைக்காய் மாங்காய்லாம் போட்டா நல்லா இருக்கும். நான் சிம்பிளா இது மட்டும் போட்டு வச்சிருக்கேன். இப்போ இதை அரைச்சிட்டு வந்துடுறேன், சரியா? இப்போ அடுப்புல ஒரு சட்டி வச்சிருக்கோம். ஒரு பாத்திரத்தை வச்சுட்டு நல்லா ஹீட் ஆனோடனே ஒரு 2-3 ஸ்பூன் நல்லெண்ணெய். இதுக்கு வந்து புளிக்குழம்புக்கு நல்லெண்ணெய் விட்டாதான் நல்லா இருக்கும், சரியா? ஒரு 3 ஸ்பூன் நல்லா தாராளமா விடுங்க. புளிக்குழம்பு இவ்வளவு டேஸ்டா இருக்கும். அதுக்காண்டி ரொம்ப விட சொல்லல, நம்ம குழம்பு வைக்கிறத பொறுத்து. இந்த மசாலா அங்க பாருங்க, அரைச்சிட்டேன் நல்லா.
தக்காளி சட்னி மாதிரி இருக்கும்.
இது நல்லா ஹீட் ஆனோன்னா கடுகு உளுத்தம்பருப்பு போட்டு வெந்தயம் போட்டு தாளிச்சு வெங்காயம் தக்காளி வதக்கி காயும் போட்டு இந்த மசாலா போட்டு கொதிக்க வச்சு இறக்கிற வேண்டியதான். அவ்வளவுதான், முடிஞ்சது. சிம்பிள். தட்டப்பயிர் புளிக்குழம்பு ரொம்ப சிம்பிளான குழம்பு. இதுல 1/4 டீஸ்பூன் கடுகு, 1/4 டீஸ்பூன் உளுத்தம்பருப்பு, 1/4 டீஸ்பூன் வெந்தயம் போட்டு நல்லா அது வெடிச்சதுக்கு அப்புறம் இந்த வெங்காயம் போடணும். ஒரு வெங்காயம் போட்டணும். போட்டு வெங்காயம் நல்லா வதங்கினோடனே தக்காளியை போட்டு வதக்கணும். அப்புறம் காயை நம்ம நறுக்கி வச்சிருக்கிற தேவையான காய்களை அதுல போட்டு நல்லா வதக்கணும், சரியா?
இப்போ இந்த மசாலாவை இதுல சேர்த்துருங்க. என்ன சேர்த்துட்டு, ஏற்கனவே இது வதக்குனது தான், அதனால ரொம்ப எல்லாம் வதக்க வேண்டாம். ஜஸ்ட் ஒரு கிளறு கிளறிட்டு இப்போ நம்ம நறுக்கி வச்சிருக்க காயையும் இதுல போட்டுருணும். போட்டு உங்களுக்கு குழம்பு எவ்வளோ தேவையோ அவ்வளோ தண்ணி வச்சு நீங்க கொதிக்க விட்டு இறக்க போவையில தட்டைப்பயிரை போட்டு இறக்கணும், அவ்வளவுதான்.
ஏன்னா தட்டைப்பயிறு ஏற்கனவே வேக வச்சாச்சு நல்லா.
வேக வச்சாச்சு. இப்போ இதில் தண்ணி மிக்ஸ் பண்ணிடுவோம். என்ன நம்மளுக்கு தேவையான தண்ணியை ஊற்றிட்டு இதுல ஒன்னே ஒண்ணு வந்து மிஸ் பண்ணியிருக்கேன், அதை இப்போ போட்டுருவேன்.
என்னது?
மஞ்சள் தூள்.
மஞ்சத்தூள் போடணுமா?
ஒரு கால் டீஸ்பூன், ஒரு குட்டியா இந்த குட்டி இதுக்கு மஞ்சள் தூள் போட்டு, அது வந்து அரைக்கையில எல்லாம் போடக்கூடாது, இந்த குழம்பு கொதிக்கையில தான் போடணும். இப்ப நல்லா குழம்பு கொதிச்சு காய் வெந்து வரட்டும். சரியா?
ம்.
அப்புறம்
பாருங்க, குழம்பு நல்லா கொதிச்சுக்கிட்டு இருக்கு. காய் போட்டாச்சு. இன்னும் வந்து தட்டைப்பயிறு தான் போடணும்.
ஆமா, அந்த அடுப்புல இடியாப்பம் வந்து
இடியாப்பம் அவிஞ்சுக்கிட்டு இருக்கு இன்னொரு அடுப்புல.
இப்ப நம்ம அவிச்ச தட்டைப்பயிரை இதுல போட்டுருவோம். சரியா? கொஞ்சமா போட்டா போதும். இது தாளிச்சு சுண்டல் சாப்பிடறதுக்கு வச்சிருக்கேன். இது ஆமா, அதாவது 2 in 1.
சுண்டலுக்கா?
எப்பவுமே கொஞ்சம் அப்படி கூட கொஞ்சம் அவிச்சு வெறுமனையா சாப்பிடுவோம், அந்த டேஸ்ட் நல்லா இருக்கும். இப்போ இது ஒரு கொதி வந்தோடனே இறக்கி வச்சிட வேண்டியதுதான், அவ்வளவுதான், குழம்பு முடிஞ்சது. இப்போ சமையல் முடிச்சாச்சு, சாப்பிட்டாச்சு, ட்ரெஸ் எல்லாம் மாத்தி கிளம்பியாச்சு. நாம இன்ஸ்டியூட்டுக்கு கிளம்பிட்டேன். சரியா? இந்த கண்டிப்பா இந்த குழம்பை நீங்க வச்சு பாருங்க. தட்டைப்பயிர் புளி குழம்பு கேட்டவங்க கண்டிப்பா இதை வைங்க. சுவையா இருக்கும், ரொம்ப சிம்பிளா இருக்கும், நல்ல டேஸ்டாவும் இருக்கும், வச்சு சாப்பிடலாம். கீரை பொரியலாம் நல்லது.
இது போக தண்டு கீரை உடம்புக்கு ரொம்ப நல்லது இல்லை, நல்லா இருக்கும்.
அப்பளம் பொரிச்சு சாப்பிடலாம், வடகம் இதெல்லாம் வச்சு சாப்பிடலாம், நல்லா இருக்கும். ஓகேவா?
இந்த குழம்பு 2 நாள் வச்சாலுமே நல்லா தான் இருக்கும். அதாவது கட்டி ஆக ஆக நல்லா இருக்கும்.
நல்லா இருக்கும். ஆமா,
அதே மாதிரி உறவுகள்கிட்ட இன்னொன்று சொல்லணும்.
சொல்லுங்க.
இந்த ஊர்லேயும் கிராமங்களையும் இந்த பெருமைக்கு மாவடிக்கிறது, பெருமைக்கு மாவடிக்கிறதும்பாங்க.
நினைச்சேன்.
அது இந்த அம்மாவே பயங்கரமான மாவு இடிச்சு இடிச்சு தான் எங்கள் வீட்டுக்குள்ள வெறும் எறும்பா ஆயும்.
சரி சரி
நேற்று இந்த அம்மாவுடைய அப்பா ஒரு ஆள் வந்தார்.
சரி.
அவர் வந்து கல்லடக்குறிச்சியில் அவர் பெரிய விஏஓ ரிட்டையர்டு, பழைய ஆள், பழைய விஏஓ, பெரிய பெரிய ஆட்கள்லாம் பார்த்தவர்.
பெரிய வியோ இல்ல, பழைய வியோ.
ஆனால் அவர் மாவு பெரிய மாவு. நேற்று 2 பேரும் சேர்ந்து மாவு இடித்து நைட்டில் பூரா சிந்திருச்சு.
வீடு பூரா அழுகி
அது எறும்பு, சித்தெரும்பு கடி எப்பா சரி.
ரைட் கடிச்சிருச்சு.
ஏற்கனவே சொல்லுவாங்களே பெருமைக்கு மாவடிப்பாங்கன்னு, அது அந்த கம்பெனி தான் இவங்க.
அதாவது அப்பாவி அப்பா வந்து என்னையும் எங்க அப்பாவையும் கிண்டல் பண்ணுவாங்க. அப்பா வந்து மாமாங்கிறாக்கள என்னையும் அப்பாவையும் வச்சு கிண்டல் பண்ணுவாங்க. என்னன்னா நாங்க பெருமைக்கு மாவடிக்கமா, அது ஒரு பழமொழி, அந்த முந்தைய காலத்துல சொல்லுவாங்க. அதை இவங்க ஜாலினாலும் எங்களை சொல்லுவாங்க. சரியா? அப்புறம் இன்னொரு முக்கியமான விஷயம் ஒண்ணு சொல்ல போறேன் நானு.
29/6/2025 அன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை மாலை 6 மணிக்கு 6 PMக்கு கரெக்டா ஷார்ப்பா நாங்க லைவ்ல வாரோம்.
ஞாயிற்றுக்கிழமை 6 மணிக்கு
லைவ் ப்ரோக்ராம் அன்னைக்கு வரப்போகுது.
உறவுகளே, யார் யார் வாரோம்னா SRI ARANGAN FAMILY வருது, கலகலப்பு ஜோடி வருது, சுட்டி மகளும் அப்பாவி அப்பாவும் வருது.
சுட்டி மகள் அப்பாவி அப்பா. ஆமா, அதனால நீங்க தவறாம வந்து கலந்துக்கோங்க.
பாருங்கள், எங்களுக்கு ஃபுல் ஆதரவு கொடுங்க.
அரங்கன் ஃபேமிலிக்குள்ள கூட வந்து கலந்துக்கிட்டு என்னென்ன கொஸ்டின் கேட்கணுமோ கேளுங்க. நாங்க முடிஞ்ச அளவு நாங்க பதில் சொல்றோம். எங்களுக்கு இந்த ஆதரவை என்னைக்கு நீங்க கொடுத்துட்டுருங்க, சரியா?
அதே மாதிரி உறவுகள் அனைவரும் எங்க வீட்டுக்கு தட்டப்பயிர் புளிக்குழம்பு, தண்டு கீரை சாப்பிட வாங்க,
சாப்பிட வாங்க, சரியா? இந்த ஆதரவை என்னைக்கு எங்களுக்கு கண்டினியூவா கொடுத்துக்கிட்டே இருங்க.
லைவ்ல கண்டிப்பா வாங்க உறவுகளே,
லைவ் மறக்காதீங்க, மறக்காதீங்க. மாலை, அதாவது 29/6/2025 ஞாயிற்றுக்கிழமை மாலை 6 மணிக்கு 6 PMக்கு லைவ் வாரோம். நீங்க அது மூலியம் வந்துருங்க. நாங்க 5:45க்குலாம் நாங்க ஸ்டார்ட் பண்ணிடுவோம்.
நீங்க லைவ்ல வாங்க, வந்து நீங்க வந்து இந்த பெருமை மாவடிக்கிறத நேரா பாருங்க.
6 மணிக்கு நீங்க வந்து அட்டன் பண்ணிருங்க.
என்ன?
ஓகே, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
பாய் பாய் பாய்.
SRI ARANGAN FAMILY subscribe பண்ணுங்க. அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. நம்ம இன்ஸ்டா பேஜையும் ஃபாலோ பண்ணுங்க. என்னைக்கும் ஸ்ரீ அரங்கன் ஃபேமிலிக்கு உங்களுடைய ஆதரவு வேணும்.